வணக்கம் நண்பர்களே, நாம எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் வந்தாச்சு. ரஷ்ய அதிபர் Vladimir Putin இந்தியா வந்து இறங்கிட்டாரு. வியாழக்கிழமை சாயங்காலம் டெல்லி பாலம் விமான நிலையத்துல அவரோட விமானம் தரையிறங்குச்சு. அவரை வரவேற்க போனது யாரு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்ம பிரதமர் Narendra Modi தான். வழக்கமா ஒரு வெளிநாட்டு தலைவர் இந்தியாவுக்கு வராருன்னா அவரை வரவேற்க வெளியுறவுத்துறை அமைச்சரோ அல்லது இணை அமைச்சரோ தான் போவாங்க. ஆனா இந்த முறை மோடி அந்த புரோட்டோகால் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிட்டாரு. நேரா ரன்வேக்கே போய் புதின கட்டி தழுவி கைகுலுக்கி ஒரு மாஸ் வரவேற்பு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ஏர்போர்ட்ல இருந்து ரெண்டு பேரும் ஒரே கார்ல தான் பயணம் செஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இவங்களுக்கு மட்டும்தான் மோடி இப்படி ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கிற நட்பு சாதாரணமானது இல்ல, ரொம்பவே ஸ்ட்ராங். சரி, இந்த வருகை சும்மா ஒரு ஹாய் பை சொல்லிட்டு போற விசிட் கிடையாது. வெள்ளிக்கிழமை டெல்லியில இருக்கிற ஹைதராபாத் ஹவுஸ்ல 23வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு நடக்குது. இதுல ரொம்ப முக்கியமான பல முடிவுகள் எடுக்கப்பட இருக்கு. அதுல ஹைலைட் என்னன்னா S-400 ஏவுகணை விவகாரம் தான். ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் கூடுதலான S-400 air defence சிஸ்டத்தை வாங்குறதுக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. வானத்துல வர்ற எதிரி விமானங்களையும் ஏவுகணைகளையும் அங்கேயே சுட்டு வீழ்த்துற சக்தி இதுக்கு உண்டு. ஏற்கனவே நாம பேசின RELOS ராணுவ ஒப்பந்தத்துக்கு அடுத்து இந்த ஆயுத ஒப்பந்தம் வருதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வெறும் ஆயுதங்கள் மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. எதிர்கால தொழில்நுட்பத்திலையும் இந்தியாவும் ரஷ்யாவும் கைகோர்க்க போறாங்க. இந்தியா டுடே ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில புதினே இதை தெளிவா சொல்லியிருக்காரு. விண்வெளி ஆராய்ச்சி, அணுசக்தி, கப்பல் கட்டுறது, விமானம் தயாரிக்கிறதுன்னு பல துறைகள்ல ரெண்டு நாடுகளும் சேர்ந்து வேலை செய்ய போறாங்க. முக்கியமா இன்னைக்கு உலகமே பேசிட்டு இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு துறையிலையும் நம்ம சேர்ந்து கலக்க போறோம். இந்த சந்திப்ப அமெரிக்காவும் மற்ற மேலை நாடுகளும் உத்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணுவ ஒத்துழைப்பு RELOS, இன்னொரு பக்கம் பயங்கரமான ஆயுதங்கள் S-400, கூடவே ஃபியூச்சர் டெக்னாலஜி. புதினோட இந்த வருகை ஆசியாவோட பலத்துல பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்னு உறுதியா சொல்லலாம். இத பத்தின இன்னும் பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அதையெல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.